வணக்கம். நிப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ஜூன் 28, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட தினம் ஜூன் 28, 2024 காலை 8:46. இப்போ எப்படின்னா, நேற்றைய கேண்டில் நேற்றைய க்ளோசிங்கை வச்சு என்னுடைய ஃபார்முலா அப்படி என்னன்னு பார்த்தா அப் ட்ரெண்டு. சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி 24,206 வர்த்தகம் ஆகுது. இதை பெஞ்ச் மார்க்காக வச்சு நேற்ற கேண்டில் செக் பண்ணால் என்னுடைய ஃபார்முலா அப்படி இதுவும் அப் ட்ரெண்டுன்னு காமிக்குது. சரி, இப்போ என்ன நிலைகள் என்று பார்த்து விடுவோம். இப்போ 24,206 ஓப்பன் ஆக போகுதுன்னு வச்சுக்குவோம். இதிலிருந்து மேலே போகுதா இல்லை இதிலிருந்து கீழே வருதா, அதுதான் கேள்வி. இப்போ இதிலிருந்து மேலே போகுதுன்னா 24,206 உடைக்கக்கூடாது. உடைக்காமல் போகிற பட்சத்தில் up trend up target 24,356. சரி, இப்போ 24,306க்கும் கீழே வர்த்தகமானால் அதே சமயம் 24,306 கடக்கக்கூடாது. இப்படிங்கிற அதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,137, 24,084. சரி, இப்போ நான் வந்து ரெண்டு நிலைகளை சொல்லிட்டேன். மேலே போனால் என்ன நிலைகள், கீழே வந்தால் எந்த நிலைகள் என்று சொல்லிட்டேன். இப்போ இந்த மேலே இருக்கிற நிலையை கடந்தால் என்ன ஆகுது, கீழே இந்த 24,084 உடைச்சா என்ன ஆகுதுங்கிறது தான் இப்போ கேள்வி. இப்போ 24,084 உடைத்தால் 24,000ங்கிறது சைக்கலாஜிக்கல் லெவல், அதற்கும் விழ வாய்ப்பு. அதையும் உடைத்தால் 23,836 வரை விழ வாய்ப்பு. சரி, இப்போ மேலே 24,356 கிராஸ் செய்யுமா? இது ரொம்ப பெரிய இது சந்தேகம்தான். ஆனாலும் கிராஸ் பண்ணினால் என்ன செய்வது? இதை கிராஸ் பண்ணால் இது எப்படின்னா, இதற்கு மேலே ஹோல்டு பண்ணணும், இதற்கு மேலே ஹோல்டு பண்ணணும். 24,356 உடைக்கக்கூடாது. அப்படியே 24,712 வரை போக வாய்ப்பு. ஆனால் இது இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து தப்பதமான சிக்னல்களை உருவாக்கலாம். எப்படின்னு கேட்டால் 24,356 கிராஸ் செஞ்சு இப்படியே ஒரே இதாக போயிட்டே இருக்கணும். எங்கேயாவது ரிவர்ஸ் ஆகி 24,356 உடைத்தால் தென் டவுன் ட்ரெண்ட் ஏற்பட வாய்ப்பு. அதாவது காளைகள் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு. அதனால் அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை வைத்துக்கொள்ளுங்கள். இதுதான் ட்ரெண்டு, இதுதான் நிலைகள், எல்லா நிலைகளையும் கொடுத்துட்டேன். அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் பிடித்திருந்தால், வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.